எல்லாம் தெரியும், பொருள் இல்லாக்கு உலகம் இல்லை, அருள் இல்லாக்கு உலகம் இல்லாகியாங்கு. இது ஒரு மேலோட்டமாக பார்த்தீங்கன்னா பொருள் வேணும், அது டீப்பாக போகணும். இது ரெண்டு மீனிங் இருக்குது. உலகில் சார்ந்த மீனிங் ஒன்று இருக்குது, அருள் சார்ந்த மீனிங் ஒன்று இருக்குது. உலகில் சார்ந்த மீனிங் எடுத்துப்போம். வாழ்க்கையில் எல்லாருக்கும் என்ன தேவை? அடிப்படையாக வாழ்கிறதுக்கு, மகிழ்ச்சியாக வாழ்றதுக்கு என்ன தேவை? பொருள் வேணும். பொருள் வேணும். அப்போது இந்த பொருள் ஈட்டுறது தான் நம்ம வாழ்க்கையில் வந்து நம்ம வந்து பெரும்பகுதியான நாட்களை கழிச்சிருக்கிறோம். ஆனால் அப்படி பெரும்பகுதியான நாட்கள் நம்ம வந்து இந்த பொருள் ஈட்டுறதுக்கு நம்ம வந்து செலவு செஞ்சாலும் இதுக்காக நம்ம என்ன பண்ணுறோம்? நம்முடைய எல்லாத்தையுமே நம்ம வந்து சாக்ரிஃபைஸ் பண்ணுறோம். தூக்கத்தை சாக்ரிஃபைஸ் பண்ணுறோம், ஃபுட்டு சாக்ரிஃபைஸ், எல்லாத்தையுமே, எங்கே வெளியே போகிற நம்ம சுதந்திரம் எல்லாத்தையுமே நம்ம என்ன பண்ணுறதுக்காக நம்ம வந்து அப்படி இத்தனை வருஷங்கள் நாம் செஞ்சு பண்ணாலுமே ஒரு தன்னிறைவு அடைஞ்சோம்னா அப்படின்னு கை விட்டு உலகத்தில் என்ன ஒரு சில பேர் தவிர மாதிரி யாருமே வந்து பெருசாக தன்னிறைவு அடையிறதில்லை. அதான உண்மை. நம்ம எத்தனை போராட்டங்கள் பண்ணாலும் வாழ்நாள் ஃபுல்லாக போராடிட்டு இருந்தாலுமே நம்ம என்ன பண்ணுறோம்? நாம் நினச்ச ஒவ்வொருத்தருக்கும் ஒரு விதமான ஒரு நிறைவு தன்னிறைவு அடையணும்னு சொல்லிட்டு ஒரு ஒரு நோக்கம் இருக்கும்ல, அது பெரும்பகுதியானவங்க யாருமே அடையிறதில்லை. ஏன் அடையிறதில்லை? எல்லாருக்குமே வந்து அதை நோக்கி தான் போராட்டி. இந்த உலகமே எதை நோக்கி இயங்கிட்டு இருக்குது? காலங்காத்தால இப்போ ஒரு 8 மணிக்கு போய் நின்னா அவ்வளோ பேர், நைட்டு 10 மணி நின்னா அவ்வளோ பேர் போகிறாங்க வராங்க, பரபரப்பாக இயங்கிட்டு இருக்கிறாங்க. 24 மணி நேரம் தூக்கம். இந்த உலகத்தில் வந்து விலை மதிக்க முடியாத தூக்கம். அந்த தூக்கத்தை விட்டுட்டு பல பேர் என்ன பண்ணுறாங்க? வேலை செஞ்சுட்டு இருக்கிறான். எதுக்காக? தூக்கம்ன்றது எப்போ கிடைக்கும்? வாழ்க்கையில் வந்து விலை மதிக்க முடியாததுலாம். அப்போ தூக்கத்தையும் தியாகம் பண்ணிட்டு ஒருத்தன் வந்து கண்ணு முழிச்சு உட்காந்துருப்பான், தூங்கினாலும் எழுந்து உட்காந்துருப்போம். நீங்கள் இந்த செக்யூரிட்டிலாம் பார்த்தீங்கன்னா இன்னும் கொடுமையாக இருக்கும். இன்னும் நைட்டில் உட்காந்துருப்பாங்க. நம்ம ஆஃபீஸ் உள்ள ஏசியில் உட்காந்துக்கிறோம், திடீர்னு ஒரு போனால் நீங்கள் போய் டீ ஏதோ ஒன்று பண்ணுவோம் வச்சுங்க. ஆனால் அதெல்லாம் ரொம்ப கொடுமை. அப்படியே இப்போ கொட்டை பண்ணல உட்காந்துக்கிறதெல்லாம் வந்து அது மாதிரி ஒவ்வொருத்தரும் அவங்க தரத்திற்கு அந்த நிலைக்கு ஏற்ற போல் இருக்கிறாங்க. பட் என்னென்னா, சரி இதெல்லாம் எதுக்கு எதை நோக்கி போகிறோம்? அடிப்படையாக இந்த பொருளாதாரம் ஏற்றணும், பணம் ஏற்றணும், வாழ்க்கையில் வந்து மகிழ்ச்சியாக வாழ நினைக்கிறோம். கரெக்டுங்களா? அப்போ நம்ம அடிப்படையில் என்ன நினைக்கிறோம்? பொருள் பணம் இருந்தால் மகிழ்ச்சியாக வாழ்வோம்னு நினைக்கிறோம். கரெக்டுங்களா? அடிப்படையில் நம்ம எதுக்காக ஓடுறோம்? நம்ம வாழ்க்கையில் 90% நம்ம செலவழிக்கிறது எதுக்காகன்னா பொருள் ஈட்டுறதுக்காக தான். வாழ்க்கையில் 90% நம்ம எதுக்கு செலவு பண்ணுறோம்? பொருள். எதுக்காக பொருள் ஈட்டுறோம்? மகிழ்ச்சியாக வாழ்றதுக்கு. அப்போ பொருள் தன்னிறைவு அடைஞ்சோமா கொஸ்டின் மார்க், மகிழ்ச்சியாகிறோமா?